கருஞ்சீரகத்தை நம்ம டெய்லி லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்தோம். நீங்கள் கேட்ட டவுட் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் பதில் சொல்லியிருக்கேன். நாங்கள் எடுத்துக்கிறது அளவு ரொம்ப கம்மி தாங்க. அதுலேயும் வெறும் சாறு மட்டும்தாங்க அந்த சாதத்தில் போகும். இதனால் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் இதை 1 இயராக ட்ரை பண்ணிட்டு தாங்க இருக்கோம். நான்வெஜ் எடுக்கும்போது மட்டும், பாடி ஹீட்டாக இருக்கும்போதும் நாங்கள் எடுக்கிறது இல்லைங்க. கன்சீவாக இருக்கவங்க, ட்ரை பண்ணுறவங்க, மென்சஸ் அதிகமாக இருக்கிறவங்க கருஞ்சீரகத்தை டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்காதீங்க. கருஞ்சீரகம் அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. குக்கர் ரைஸில் எப்படி எடுத்துக்கிறதுன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. சேம் மெத்தட் தாங்க. அளவு கம்மியாக எடுத்துக்கோங்க. நார்மலாக சாதம் வடித்து செய்யும்போது கஞ்சியில் போயிடும். அப்படி இல்லை இல்லையா குக்கரில் யூஸ் பண்ணும்போது, அதனால் அளவு.